அன்றைக்கு புரட்சி பாரதம் பேர் வைப்பதற்கு முன்பாக சமூக அமைப்பாக இருந்த ஏ பி எல் எப் என்கின்ற அமைப்பினுடைய மாநாடு இதே தீநகர் பகுதியில் நடைபெறுகின்ற பொழுது இதற்கு சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு மேடையிலே அமர்வதற்கு தலைவர்கள் அமர்வதற்கு பெரிய நாற்காலிகளை அதாவது விஐபி சார்களை மேடையிலே போடப்பட்டிருந்தது மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும் தனியாக அதைவிட ஒரு சிறந்த ஒரு சேராக நாற்காலியாக போடப்பட்டிருந்தது மேடையில் ஏறியதும் ஐயாவர்கள் சொன்ன முதல் வார்த்தை நான் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி நான் முதலமைச்சராக ஆவதற்கோ அல்ல இந்த நாட்டிலே ஒரு தலித் முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நான் ஆரம்பித்திருக்கின்றேன் அது வரையிலே இது போன்ற நாற்காலிகளில் நான் உட்கார மாட்டேன் இது தம்பி மூர்த்தி அமர வேண்டிய நாற்காலி என்று எங்களுடைய தலைவர் மூர்த்தியார் அவர்களுடைய கையை பிடித்து அமர வைத்தவர் புரட்சிக்கு சொந்தக்காரர் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் தமிழகத்திலே டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கைகளை முழங்கி நடத்துகின்ற இயக்கங்களை விட அதிகமாக அம்பேத்கருக்கு திருவுருவ சிலையை கண்டவர் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த தமிழகத்திலே வட மாவட்டங்களில் இரண்டு சாதிகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆகவேதான் அவர் ஒரு புரட்சி வீரனாக இன்றைக்கு நான் இங்கே உச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படி சமூக நீதி தமிழகத்திலே உருவாக வேண்டும் வட மாவட்டங்களிலே பெரிய சாதிகளாக இருக்கின்ற இந்த இரண்டு சாதிகளும் ஒன்றாக வேண்டும் என்று அன்றைக்கே அவர்கள் நினைத்தார்கள் இரண்டு தலைவர்களும் அன்றையிலிருந்து இன்று வரை மாவட்டங்களிலே அதிகமாக எங்களுக்குள் எந்த விதமான உரசல்களும் ஏற்பட்டது இல்லை அப்படியும் இருந்தால் அண்ணன் ஏற்பட் மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார் இந்த கருத்தை நாங்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டோம் எங்களுக்குள் எந்தவிதமான கருத்து வேற்றுமை இல்லை அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக உரசல் இருந்தால் உடனடியாக அந்தந்த நிர்வாக பேசி அதை சமரசமாக நாங்கள் முடித்து வைக்கின்ற வேலைதான் இன்று வரையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு முறைகள் நான் அண்ணன் ஜி கே அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் அதே போல் முன்னாள் அம்பத்தினுடைய சேர்மனாக இருந்த அண்ணன் சேகர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் ஆக எந்தெந்த பகுதிகளிலே இது போன்ற சின்ன ஆரம்பத்திலேயே அதை பிடுங்கிவிட வேண்டும் என்ற நினைப்பவர்கள் நாங்களும் இங்கே மேடல் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஆகவே வட மாவட்டங்களில் எங்களுக்குள் இதுவரை எந்த விதமான உரசுகளும் வந்ததில்லை ஏனென்று சொன்னால் சமூக நீதியை கடைப்பிடிக்க வேண்டும் உருவாக்க வேண்டும் அந்த தீயை ஏற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த இருண்டு இரண்டு பெரும் சாதிகளுக்கு சொந்தக்காரர்கள் ஆகவே இது தென் மாவட் தென் மாவட்டங்களிலே இது பரவ வேண்டும் தென் மாவட்டங்களிலையும் நாம் ஒன்றாக இணைய வேண்டும் நமக்குள் தமிழகத்திலே எந்த விதமான உரசல்களும் ஏற்படக்கூடாது அப்பொழுதுதான் இந்த சமூக நீதியை நாம் வென்றெடுக்க முடியும் இன்றைக்கு போராட்டத்தின் முன்னால் நாம் நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்து இன்றைக்கு தொடரும் முழக்கமாக இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறது நாளை இதைவிட ஒரு பெரிய போராட்டமாக எங்கு நடைபெற இருக்கிறது என்று இதற்கு பிறகுதான் முடிவிலே சொல்லுவார்கள் ஆனால் எதிர்பார்த்தது கிட்டும் வரை இந்த போராட்டங்கள் தொடரும் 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 இதற்கு புரட்சி பரதம் உங்களோடு தொடரும் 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 நாட்டிலே இருக்கின்ற கிட்டத்தட்ட மேலான கட்சி கொடிகள் இந்த கூட்டத்தில் இருக்கிறது பெரும்பான்மை சாதிக்கலாம் ஒன்றிணைத்திருக்கிறார்கள் ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டிலே சமூக நீதி மலர வேண்டும் ஆகவே சாதிவரி கணக்கெடுப்பை நடத்தித்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்திற்கு திமுக இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது இங்க வழியில்லை நடத்தி வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இன்றைக்கு சமூக நீதி பேரவையாக அனைத்து சாதிகளும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அன்றைக்கு புரட்சி பாரதம் பேர் வைப்பதற்கு முன்பாக சமூக அமைப்பாக இருந்த ஏ பி எல் என்கின்ற அமைப்பினுடைய மாநாடு இதே தீநகர் பகுதியில் நடைபெறுகின்ற பொழுது இதற்கு சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு மேடையிலே அமர்வதற்கு தலைவர்கள் அமர்வதற்கு பெரிய நாற்காலிகளை அதாவது விஐபி சார்களை மேடையிலே போடப்பட்டிருந்தது மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும் தனியாக அதைவிட ஒரு சிறந்த ஒரு சேராக நாற்காலியாக போடப்பட்டிருந்தது மேடையில் ஏறியதும் ஐயாவர்கள் சொன்ன முதல் வார்த்தை நான் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி நான் முதலமைச்சராக ஆவதற்கோ அல்ல இந்த நாட்டிலே ஒரு தலித் முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நான் ஆரம்பித்திருக்கின்றேன் அது வரையிலே இது போன்ற நாற்காலிகளில் நான் உட்கார மாட்டேன் இது தம்பி மூர்த்தி அமர வேண்டிய நாற்காலி என்று எங்களுடைய தலைவர் மூர்த்தியார் அவர்களுடைய கையை பிடித்து அமர வைத்தவர் புரட்சிக்கு சொந்தக்காரர் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் தமிழகத்திலே டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கைகளை முழங்கி நடத்துகின்ற இயக்கங்களை விட அதிகமாக அம்பேத்கருக்கு திருவுருவ சிலையை கண்டவர் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த தமிழகத்திலே வட மாவட்டங்களில் இரண்டு சாதிகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆகவேதான் அவர் ஒரு புரட்சி வீரனாக இன்றைக்கு நான் இங்கே உச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படி சமூக நீதி தமிழகத்திலே உருவாக வேண்டும் வட மாவட்டங்களிலே பெரிய சாதிகளாக இருக்கின்ற இந்த இரண்டு சாதிகளும் ஒன்றாக வேண்டும் என்று அன்றைக்கே அவர்கள் நினைத்தார்கள் இரண்டு தலைவர்களும் அன்றையிலிருந்து இன்று வரை மாவட்டங்களிலே அதிகமாக எங்களுக்குள் எந்த விதமான உரசல்களும் ஏற்பட்டது இல்லை அப்படியும் இருந்தால் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார் இந்த கருத்தை நாங்கள் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டோம் எங்களுக்குள் எந்தவிதமான கருத்து வேற்றுமை இல்லை அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக உரசல் இருந்தால் உடனடியாக அந்தந்த நிர்வாக பேசி அதை சமரசமாக நாங்கள் முடித்து வைக்கின்ற வேலைதான் இன்று வரையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு முறைகள் நான் அண்ணன் ஜி கே அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் அதே போல் முன்னாள் அம்பத்தினுடைய சேர்மனாக இருந்த அண்ணன் சேகர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் ஆக எந்தெந்த பகுதிகளிலே இது போன்ற சின்ன ஆரம்பத்திலேயே அதை பிடுங்கிவிட வேண்டும் என்ற நினைப்பவர்கள் நாங்களும் இங்கே மேடல் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஆகவே வட மாவட்டங்களிலே எங்களுக்குள் இதுவரை எந்த விதமான உரசங்களும் வந்ததில்லை ஏன் என்று சொன்னால் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும் உருவாக்க வேண்டும் அந்த ஏற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த இரண்டு பெரும் சாதிகளுக்கு சொந்தக்காரர்கள் ஆகவே இது தென் மாவட்டங்களிலே இது பரவ வேண்டும் தென் மாவட்டங்களிலேயும் நாம் ஒன்றாக இணைய வேண்டும் நமக்குள் தமிழகத்திலே எந்த விதமான உரசல்களும் ஏற்படக்கூடாது அப்பொழுதுதான் இந்த சமூக நீதியை நாம் வென்றெடுக்க முடியும் இந்த சமூக நீதியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு சிறந்த ஒரு நல்ல அரசை உருவாக்க முடியும் திமுக மட்டுமல்ல ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் அது மத்திய அரசாக இருந்தாலும் கூட வயிற்றுல இன்றைக்கு புளியை கரைத்திருக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும் சாதிகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறார்களே இவர்களுடைய நோக்கம் என்ன இவர்கள் சாதிவரி கணப்பெடுப்பதற்கு மட்டும்தான் இவர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்களா அல்லது வேறொரு கணக்கு இவர்கள் நினைக்கிறார்களா எதிர்கால திட்டங்கள் என்ன என்று அவர்கள் நினைத்து இதற்கு பல்வேறு நம்முடைய உளவு துறைகள் எல்லாம் துருவி துருவி கொண்டிருக்கின்றது ஆகவே நீங்கள் அஞ்சப்பட தேவையில்லை இதற்கு ஒரு தெளிவான முடிவை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் டாக்டர் அன்புமணி அவர்கள் தெளிவாக கொடுப்பார்கள் ஆகவே நாம் நினைப்பது இன்றைக்கு இன்னும் பெற்று எழுபத்தி பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னும் கூட நாம் விவசாய நிலங்களை கூலி வேலையை செய்து கொண்டு இந்த வட மாவட்டங்களில் மட்டும் இல்ல தென் மாவட்டங்களில் இருக்கின்ற அனைத்து சாதிகளும் கூட இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றது அடுத்த வேலை சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம் சாதிகளுக்கு ஏற்றார் போல் விஜாசார அடிப்படையிலே தன்னுடைய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று இங்கே போராடி கொண்டு இருக்கிறார்கள் ஆகவே இனியும் தாமதிக்க முடியாமல் இனியும் காரணம் சொல்ல முடியாது முடியாது ஏனென்று சொன்னால் சட்டமன்றத்தில் கூட அண்ணன் ஜி மவர்கள் அவர்கள்